நம்ம பங்காளிக்கு வருவோம். சமூக நீதி சூறையாடல் தமிழகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த அரசு திருப்பி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சொல்கிறேன். தமிழகத்தில் சமூக நீதி சூறையாடல் நடக்குது. நீங்கள் பீகார் தேர்தல் பற்றிலாம் மரியாதைக்குரிய அண்ணன் சூர்யா அவர்கள் சொன்னார். பீகாரில் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் மல்லா சமூகம், அதாவது இபிசி, இங்கே நம்ம எம்பிசின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இங்கே இபிசின்னு இருக்குது. மல்லா சமூகம், அதாவது படகோட்டி சமூகத்தைச் சேர்ந்த திரு முகேஷ் சகானி அவர்களை துணை முதல்வராக அறிவித்தார். மரியாதைக்குரிய சர்வதிகாரி ஸ்டாலின் அவர்கள் தன் மகனை அறிவிக்கிறார்.
காங்கிரஸ் தானே சார்.
இவர்கள் சொல்லும் ஓரணி வந்து, அந்த ஓரணியில் யார் இருப்பார் தெரியுமா? தன்னோட மகன். அந்த ஓரணியில் இருப்பவர்கள் யார் நான் லிஸ்ட் சொல்றேன். தன்னோட மகன், தன்னோட மருமகன், தன்னோட தங்கச்சி, இன்னும் தன்னோட பேரன், அப்புறம் தன்னோட பேத்தி, இவர்கள் தான் அந்த ஓரணியில் இருப்பார்கள். இந்த ஓரணி குடும்பம் வேணுமா? ஒவ்வொரு இங்கே தீவி தவெக கட்சியின் தொண்டரை பாருங்க, இவர் நாளைக்கு முக்கிய பொறுப்புக்கு வரலாம்.
தலைவரை பார்க்க முடியலன்னு சொல்கிறாங்க.
யாரோ நான் என்ன சொல்றேன், என்னங்க, அதாவது தளபதியை பார்க்குற வாய்ப்பு கிடைக்காமையா பொதுக்குழு நடந்திருக்கு.
தலைவரை பார்க்க முடியலன்னு சொல்கிறாங்க. குழு மட்டும்தான் பார்க்குறாங்க, மக்கள் பார்க்க மாட்டேங்க.
அடுத்தடுத்து நான் சொல்றதை கேளுங்க, நான் புரிஞ்சுக்குங்க. சரி, தினம் தினம் பார்த்து உதயநிதி அவர்கள் தான் பேரணி போ இது ரோட் ஷோ பண்ணுறேன்னு போகிறார். மக்களே இல்லாமல் அவராக கும்பிட்டுட்டு போகிறார் காக்கா குருவிகளை. அந்த மாதிரி எங்கள் தலைவர் வெளியே வந்தால் அது பெரிய மாஸ் லீடருங்க. காக்கா குருவியை கும்பிட்டுட்டு போகிறவங்க எப்போ வேணால் வெளியே போகலாம், யார் வேணால் பார்க்கலாம். அதனால அதாவது மக்கள் தலைவருக்கும் குடும்பத்தின் வாரிசு தலைவருக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் அவ்வளோதான்.
எப்போ வருவாருன்னு தான் கேட்குறாங்க.
நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னா, தமிழகத்தில் இந்த சமூக நீதி சூறையாடல் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போய் போக போகிற இடம் கோட்டை அல்ல, புழல் ஜெயில்.